வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று வந்து ராகுல் காந்தி வந்து ஏற்கனவே சொன்னார், தேர்தல் நடத்துறதுல முறைகேடுகள் நிறைய இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி கூட சேர்ந்து தேர்தல் ஆணையம் கூட்டுச்சதியை நடத்தின மாதிரி தோன்றுதுன்னு சொல்லி துனியில பேசினாரு. அடுத்து நேற்று அதுக்கு நிறைய வந்து ஆதாரங்கள்னு சொல்லி அவர் நிறைய கொடுத்திருக்கிறாரு. முக்கியமானவையாக பல ஆதாரங்களாக அவர் சொன்னவை இருக்கின்றனங்கிறது உண்மைதான். உதாரணமா ஹவுஸ் சர்வே நம்பர் ஜீரோன்னு சொல்லி போட்டு அதுல ஒரு பத்தாயிரம் பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்று வந்து ஒரே நம்பர், அது ஒரு ஒன் ரூம் அப்பார்ட்மெண்ட், அந்த வீடு வந்து அதுல வந்து எண்பது பேர் வந்து ஓட்டரா வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அது தவிர ஒரே ஒருத்தர் வந்து பல மாநிலங்கள்ல வந்து ஓட்டரா பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஒரே கான்ஸ்டுவன்சியில ஒருத்தருக்கு வந்து நாலு டிஃப்ரெண்ட் இடத்துல வந்து இது ப பதிவு பண்ணப்பட்டிருக்கு ஓட்டரா, நாலு ஓட்டு போட முடியும் அவரு. ஆஹ் ஒரு பிராண்டி கடையில வந்து ரெசிடென்ட்ஸ்ன்னு சொல்லி காமிச்சு அதுல முப்பது நாற்பது பேர் வந்து பண்ணப்பட்டிருக்கு. இது மாதிரி நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருந்தார். இப்போ ராகுல் காந்தியுடைய இந்த பாயிண்ட்ஸ் பாயிண்டிங் அவுட் இதெல்லாம் டெஃபிஷியன்சி சொல்லி காமிச்சிருக்கிறாரு. இதுக்கு வந்து தேர்தல் கமிஷனுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க சொல்றாங்க நீங்க பிரமாணம் பண்ணுங்க இதை, you swear an affidavit. ஆனா அஃபிடவிட் சொன்னதுல நீங்க ஏதாவது தப்பா இருந்தீங்கன்னா உங்களை இந்த செக்ஷன் படி நடவடிக்கை எடுக்கலாம், கிரிமினல் ஆக்டிவிட்டி கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இவர் போட்ட கம்ப்ளைண்ட்ல வந்து இப்போ ஒன் ஆர் டூ கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே ஜென்யூனான மிஸ்டேக்கா இருக்கலாம். நான் வந்து தேர்தல் நடத்தியிருக்கேன், இந்த சர்வே நம்பர் ஜீரோன்னு இருக்குல்ல, இன்னைக்கு எல்லாம் எலக்ட்ரானிக் ஆயிருச்சு. அப்ப ஒரு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது ஒரு நூறு ஆயிரம்னே வைங்க, அத்தனை போட்டதுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தருடைய கவனக்குறைவினால அந்த சர்வே நம்பர் இதுல வந்து ஒரு தரம் டெலிஷன் போட்டா எல்லாம் ஜீரோ ஆயிரும். ஸோ அப்படிப்பட்ட ஆஹ், அறியாமல் செய்த தவறுகளாகவும் இருக்கலாம், ஆனால் வேண்டுமென்றே என்ற செய்த குற்றங்களாகவும் இருக்கலாம். ஒரே ஒருத்தருக்கு வந்து ஒரு சிங்கிள் கான்ஸ்டுவன்சில நாலு இடத்துல ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து கவலைக்குரிய விஷயம். இதை இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா வந்து தேர்தல் கமிஷனால கண்டுபிடிக்கப்பட்டிருக்க முடியும். அதே மாதிரி பிராண்டி கடையை வந்து ரெசிடென்ஸா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க, அதுல நாற்பது பேரோ எண்பது பேரோ இருக்காங்க. அடுத்து ஒன் ரூம் அப்பார்ட்மெண்ட்ல வந்து பல இடங்கள்ல இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சி உள்ள ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சில ஒண்ணுல வந்து பிஜேபி எம்எல்ஏ, மற்ற அஞ்சுலையும் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ, பெங்களூர் இதுல பெங்களூர் கான்ஸ்டுவன்சில எம்பி கான்ஸ்டுவன்சில அதுல வந்து இந்த பிஜேபி எம்எல்ஏவா இருக்கிற ஒரு கான்ஸ்டுவன்சி மட்டும் ஒரு லட்சம் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க. அதனால வந்து மற்ற அஞ்சுலயுமே லீடிங்கா இருந்தோம், இந்த ஒரு இதை வச்சு அவங்க வந்து எம்பி தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப இது எல்லாமே அவங்க வந்து எக்ஸாமின் பண்ண, they can have an open mind. இதெல்லாம் சொன்னது என்ன, தேர்தல் கமிஷன் உட்காந்துட்டு ஃப்ராடு பண்ணார்னு அவர் சொல்ல, தேர்தல் ஆணையத்தின் கீழ் இத்தகைய தவறுகள் நடந்திருக்குன்னு சொன்னான்னா அப்ப என்ன செய்யணும்? ஒருத்தர் மாவட்ட ஆட்சியர் இருந்தாருன்னு அவர்கிட்ட வந்து சார் உங்களுடைய கவர்மெண்ட்ல உங்களுடைய நிர்வாகத்துல இந்த மாதிரி தப்பெல்லாம் இருக்குன்னு சொன்னா நீ தப்பு பண்ணு அர்த்தம் கிடையாது.
தப்பு என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி விசாரிச்சு அது உண்மையா இருந்தா யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். உண்மை இல்லைன்னா அவற்றை வந்து நீங்க வதந்திகளை நம்பாதீங்க, இதுதான் உண்மை நிலவரம்னு சொல்லணும். நான் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் மாவட்ட ஆட்சியர். அதே மாதிரி தான் தேர்தல் ஆணையம் வந்து அவங்க டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். அவங்க வந்து சொல்லியிருந்திருக்கணும் உங்களுடைய குற்றச்சாட்டுகள் அத்தனை நாங்கள் விசாரி. அதை விட்டுட்டு குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா பிரமாண பத்திரம் பண்ணு, அது தவறு இருந்ததுன்னா உடனடியாக பிடிச்சி நாங்கள் வந்து கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம்னா, ஒரு நாட்டோட எதிர்கட்சி தலைவருக்கு எந்த கதினா சாதாரணமான யாராவது ஒருத்தர் போய் தேர்தல் ஆணையத்து மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? அதனால இந்த அப்ரோச்சே வந்து ரொம்ப தவறான அப்ரோச். தேர்தல் கமிஷன் இப்படி செய்யறது வந்து ஒரு அடாவடித்தனமான ஒரு நடவடிக்கை மாதிரி தான் அவங்க செய்யறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி தான் இவிஎம் பத்தி யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேட்டாங்க. இவிஎம்ல வந்து தவறுகள் இருக்க முடியும்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து சொல்லியிருக்காரு. எனி சச் திங் அங்க வந்து தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டை கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த இவிஎம்ல தவறு இருந்திருக்குன்னு எங்கேயாவது உங்களால ப்ரூவ் பண்ண முடிஞ்சதான்னு சொல்லி எதிர்கட்சிகளை பார்த்து கேட்டாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரூஃப் எதுவும் இல்லை. ஆனா கேட்டிருக்க வேண்டிய கேள்வி அது இல்லை. இவிஎம்ல எங்கேயாவது தவறு நடந்திருக்காரு, இவிஎம்மில் தவறு நடப்பதற்கு ஒரு பெர்சென்ட் வாய்ப்பாவது, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வாய்ப்பாவது இருக்கா? அதுதான் சரியான கேள்வி. அப்படி point one percent point zero zero one percent இருந்தாலும் அந்த இவிஎம் தூக்கி எறியப்பட வேண்டும். மறுபடியும் பேலட் பேப்பருக்கு போகணும். இப்ப ஜெர்மனில வந்து முதல்ல இவிஎம் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்துட்டு இல்லை இதுல டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுபடியும் பேலட் பேப்பருக்கு போயிட்டாங்க. எவ்வளவு தூரத்துக்கு டெக்னாலஜிக்கல முன்னேறின அமெரிக்க ஐக்கிய நாடுகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேலட் பேப்பர்ல தான் வச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன உதாரணம். தேர்தல் கமிஷனுக்கு வந்து பொறுமையின்மை ரொம்ப அதிகமா இருக்கு. நான் கொண்டு வந்த இவிஎம் பத்தி யாரும் என்னவும் பேசக்கூடாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு ராஜீவ்காந்தி பத்தியும் பேசியிருக்காங்க. இது ரொம்ப தவறானது, மிக மிக தவறானது. இப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஜனநாயக நாடு வந்து ஜனநாயகம் சீர்பெற்று உறுதிப்பட்டு நிற்க வேண்டும் என்றால் அதற்கு முதல் தேவை நேர்மையான பாரபட்சம் இல்லாத தேர்தல்கள் நடத்தப்பெறுவதுதான். அந்த தேர்தல்கள் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடத்தப்பெற வேண்டும் என்றால் வாக்கு போடுவதற்கு உரிமை உள்ள அத்தனை பேருக்கும், இந்திய குடிமக்கள் அத்தனை பேருக்கும் வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும். அந்த வாக்குச்சீட்டு வைத்திருக்கின்ற அந்த எலக்டரல் ரோல் அது வந்து முடிந்தவரை அப்பழுக்கற்றதா இருக்க வேண்டும். இப்போ எலக்ட்ரல் சொல்வது it can never be perfect. ஏன்னா தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எலக்ட்ரல் ரோலை வந்து ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க. நான் சாதாரணமாக நடந்தா, இப்ப பீகார் நடக்கிற மாதிரி கோளாறு நடக்காம இருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஃபைனலைஸ் பண்ணாங்கன்னா அந்த ஃபைனலைஸ் பண்ண தேதியிலிருந்து அடுத்து வர்ற ஒரு அந்த முப்பதாவது நாளுக்குள்ள சில பேர் இறந்து போகலாம். It's possible. அதனால சொல்லுவாங்க the electoral roll can be complete but never perfect அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அப்படிப்பட்டதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா இங்க பீகார்ல என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். புதுசா ஒரு electoral roll on the basis of electronic communication கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. இந்த மாதிரி பல த பல செயல்கள் இவங்க செய்யற செயல்கள் வந்து ஜனநாயகத்திற்கு உரம் ஊட்டுவதாக இல்லைங்கிறது உண்மை. அதே மாதிரி தான் பண்ண பார்க்க வேண்டியிருக்கு. ராகுல் காந்திக்கு இப்படி மறைமுகமாக மிரட்டல் விடுவதும் இது ஜனநாயகத்திற்கு விரோதமான போக்கு. அவ்வளவுதான் சொல்ல முடியும். வணக்கம்.